கர்த்தருடைய பிள்ளையே, உண்டு என்ற வார்த்தையுள்ள வசனங்களை அறிக்கை செய்வோமாக. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. சங்கீதம் பதினாறு ஆறு. ஜீவமார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. சங்கீதம் பதினாறு பதினொன்று. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கைக்கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. சங்கீதம் பத்தொன்பது பதினொன்று. நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமஞ்செய்யும். சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினைந்து. உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. சங்கீதம் நூத்தி முப்பது நான்கு. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. சங்கீதம் நூத்தி முப்பது ஏழு. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. நீதிமொழிகள் எட்டு பதினெட்டு. அகந்தை வந்தால் இலச்சையும் வரும், தாழ்ந்த சிந்தனையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. நீதிமொழிகள் பதினொன்னு இரண்டு. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண்போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு.